தை அமாவாசை இந்த நாளில் நம்ம வந்து முன்னோர்களை நினச்சி தானம் தர்மம் செய்கிறதுனால நம்மளுடைய கடன் தொல்லை நீங்கும், குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். அப்படி இந்த வழிபாடை எப்படி பண்ணணும், என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி, தை மாத சிறப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம முன்னோர்களோட ஆசி வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முன்னோர்கள் சாபம் இருந்தால் குடும்பத்தில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்காது, நிறைய கஷ்டங்கள் அனுபவிப்போம். நம்மளுடைய முன்னோர்களை நம்ம கண்டிப்பாக வந்து வணங்கணும். அதற்கான நாட்கள்னு சில நாட்கள் இருக்குது. தை அமாவாசை, ஆடி அமாவாசைன்னு அமாவாசையில் நிறைய சிறப்பு வாய்ந்த நாட்கள் இருக்குது. அதில் குறிப்பாக தை அமாவாசை வந்து ரொம்பவே சிறப்பானது. இந்த நாளில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணி யாருக்காவது அன்னதானம் பண்ணி வழிபாடு பண்ணும்போது ரொம்பவே சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் பண்ணணும். இப்போ வந்து இந்த தை அமாவாசை என்னைக்கு வருதுன்னா 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் விடியற்காலம் 1:20க்கு ஆரம்பித்து 19/1/2026 மதியம் 2:31 மணி வரை இருக்குது. ஸோ 18ஆம் தேதி தான் நமக்கு தை அமாவாசை. இதை வந்து யார் வந்து எள்ளு தண்ணிலாம் இறைச்சி வழிபாடு பண்ணோன்னா கண்டிப்பாக ஆண்கள் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேர் இறந்தாலோ இல்லை யாராவது ஒருத்தர் இறந்துருந்தாலோ கண்டிப்பாக விரதம் இருந்து அவங்களுக்கு வந்து இந்த நாளில் வழிபாடு பண்ணணும். பெண்கள் வந்து கண்டிப்பாக பண்ணவே கூடாது. நம்ம வந்து பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யாருக்காவது அன்னதானமாக கொடுக்கலாம், வீட்டில் வழிபாடெலாம் பண்ணலாம். ஆனால் எள்ளும் தண்ணியும் வந்து கணவர் இருக்கிற வரை நம்ம வந்து பண்ணவே கூடாது. நான் ஒரே ஒரு பொண்ணு தான், அப்போ எங்களுடைய அப்பா அம்மாவுக்கு நாங்கள் எப்படி பண்ணணும்னு நினச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்கள். வீட்டில் இலை போட்டு படையல் பண்ணலாம், ஆனால் எள்ளும் தண்ணியை வந்து இறைக்கக்கூடாது. நீங்கள் படையல் போட்டு மனசார உங்கள் முன்னோர்களை வந்து வேண்டிக்கலாம். இதுதான் வந்து தை அமாவாசைக்கு வழிபாடு பண்ண வேண்டியது. ஆண்கள் வந்து என்ன பண்ணணும்னா கடலோரம் இருக்கக்கூடிய கோவில்களில் போய் பண்ணலாம். அதாவது கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், அப்புறம் ஏதாவது கடற்கரை ஓரமாக இருக்கிற கோயிலில் வந்து தர்ப்பணம் பண்ணுவாங்க. அங்கே போய் காலையிலேயே பண்ணிடணும். ஒரு 6 மணி 7 மணி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து நம்ம அந்த பூஜைகளை முடிச்சுட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து இலை போட்டு படையல் போட்டு சாமி கும்பிட்ற வழக்கம் இருக்கவங்க அந்த முறையில் வந்து கண்டிப்பாக பண்ணணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு போய் தர்ப்பணம் கொடுக்கவே கூடாது. முதல்ல போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு கடலில் குளிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து தான் வந்து படையல் போட்டு முன்னோர்களை வழிபாடு பண்ணிட்டு தான் அவங்க வந்து சாப்பிடவே செய்யணும். அதே மாதிரி இதை எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து அன்னதானம் பண்ணுங்க, யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. யாருமே கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க காக்காக்கு சாதம் வைங்க, ஒரு குருவிக்கு போடுங்க, எறும்புக்கு, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உயிரினத்துக்கு அந்த நாளில் நீங்கள் சாப்பாடு கொடுங்க. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து நமக்கு நம்ம முன்னோர்களோட ஆசி வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் தை அமாவாசை நாளில் முன்னோர்களோட சாபம் இல்லாமல் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுறதுக்கு இந்த மாதிரி வழிபாடு ரொம்ப எளிமையான வழிபாடு தான். அந்த நாளில் நம்ம அவங்கள நினச்சி தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் போகும். அவங்களோட ஆசீர்வாதம் வந்து முழுமையாக இருக்கும். இந்த மாதிரி எளிமையான ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.